பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வல ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. செல்ல குழந்தைகளா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. அதாவது உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் தெரியுமா? நம்மளுடைய சின்ன சின்ன நற்செயல்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாமே நம்ம ஜன்னாக்கு போகிறதுக்கு ரொம்ப உதவி செய்யும் தெரியுமா? அதே மாதிரியே ஒரு சின்ன கெட்ட செயல் செஞ்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து அல்லாஹுக்கு பிடிக்காத மாதிரி ஆகிடும். அல்லாஹை வந்து திருப்தி கொள்ளாமல் அது வந்து ஆகிடும் இல்லையா? அந்த கெட்ட செயல் செஞ்சிட்டோன்னா நம்மளை அல்லாஹ் வந்து பொருந்தி கொள்ள மாட்டான் இல்லையா? அதனால் நம்ம தவிர்ந்துக்கணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளை ரொம்ப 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 நேசிக்கிறான். அதனால தான் நம்ம ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க நேசிக்கணும் அப்படின்னும் நமக்கு சொல்லி கொடுக்குறான். ஓகேவா? அதே மாதிரி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரொம்ப இரக்கமுள்ளவனாக இருக்கிறான். அதனால தான் நம்ம ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க இரக்கத்தை வந்து பகிர்ந்துக்கணும், இரக்கத்தை வந்து காமிக்கணும், ஒருத்தவங்க மேலே இன்னொருத்தவங்க ரொம்ப இரக்கமுடையவங்களாக இருக்கணும் அப்படின்னு அல்லாஹ் நமக்கு சொல்கிறான். சரியா? நம்ம வந்து யார் மேலெல்லாம் இரக்கமாக இருக்கிறோம், இரக்கம் கொள்கிறோம், கருணை கொள்கிறோம், யார் மேலே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்மளுடைய பெற்றோர் மேலே இல்லையா? நம்ம பெற்றோர் மேலே ரொம்ப இரக்கமுடையவங்களாக இருக்கிறோம். அது மட்டும் இல்லை, அவங்களுக்கு வந்து நம்ம கீழ்ப்படுகிறோம், கட்டுப்படுறோம், மரியாதையும் கொடுக்குறோம் எல்லா நேரத்துலையுமே. அப்படி தானே? அல்ஹம்துலில்லா. அது மட்டும் இல்லை, நம்ம வந்து வேற யார் மேலெல்லாம் இரக்கமாக இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய உறவினர்கள், நம்மளுடைய சொந்தக்காரங்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க மேலே, அப்புறம் நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸு கிட்ட இல்லையா, நண்பர்கள், தோழர்கள், தோழிகள் கிட்ட, அதுக்கப்புறமா நம்மளுடைய பக்கத்து வீட்டுக்காரங்க, அண்டை வீட்டார்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட, எல்லாத்துக்கிட்டையும் நம்ம வந்து இரக்கமாக இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து அவங்களுக்கு அதிகமாக மரியாதை செய்கிறோம், மரியாதை கொடுக்குறோம். அதுக்கப்புறம் அவங்களுக்கு அதிகமாக உதவி செய்கிறோம். அவங்க எப்போல்லாம் அவங்களுக்கு தேவை ஏற்படுதோ அப்போ எல்லாமே நம்ம வந்து உதவியாக இருக்கிறோம் இல்லையா? அல்ஹம்துலில்லா. அதுக்கப்புறம் வேற யாருக்கெல்லாம் இரக்கமாக இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய விலங்குகள் மேலே, பறவைகள் மேலே, அப்புறமா செடி கொடிகள் மேலே கூட நம்ம இரக்கமாக இருக்கிறோம் இல்லையா? சுபஹானல்லாஹ். நம்ம வந்து என்ன பண்ண மாட்டோம்னா, இந்த விலங்குகளெல்லாம் வந்து நம்ம வந்து என்ன பண்ண மாட்டோம், அடிக்க மாட்டோம், துன்புறுத்த மாட்டோம். அவங்கள வந்து நம்ம நல்லா பார்த்துக்குவோம், அப்படி தானே? அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து இந்த பூக்களை பறித்து கிள்ளி தூக்கி போடுறது, பிளான்ஸை வந்து உடைக்கிறது, அதாவது செடி கொடிகளை வந்து நாசம் பண்ணுறது, இந்த மாதிரி வேலைகள் எல்லாமே நம்ம செய்ய மாட்டோம், அப்படி தானே? இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான விலங்குகள் வாழ்கிறாங்க இல்லையா? ஸோ பல வெரைட்டி, பல வகைகளில் வந்து விலங்குகள் இருக்குது. அது எல்லாமே பார்த்திங்கன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைச்சது தான், அப்படி தானே? அல்ஹம்துலில்லா. நம்ம பாருங்களேன், சில விலங்குகளை உணவுக்காக பயன்படுத்திக்கிறோம். இப்போ ஆடு, கோழி இதெல்லாத்தையுமே வந்து நம்ம சாப்பிட்றோம், அப்படி தானே? சில விலங்குகள் வந்து நம்ம சவாரி செய்கிறதுக்கு பயன்படுத்துகிறோம். இப்போ குதிரை மாதிரியான விலங்குகள், ஒட்டகம், இதெல்லாம் வந்து சவாரிக்கு பயன்படுத்துகிறோம். அதுக்கப்புறமா சில விலங்குகள் பாருங்களேன், நம்ம வந்து பெட்ஸாக பயன்படுத்திக்கிறோம். வீட்டில் ஒரு பிராணியாக வளர்க்குறோம், வளர்ப்பு பிராணியாக இல்லையா? அந்த ஒரு பூனை, இதெல்லாமே வளர்ப்பு பிராணியாக இருக்குது. இது கூட ஜாலியாக நம்ம விளையாடுறதுக்கு இதை நம்ம பயன்படுத்திக்கிறோம். அப்படி தானே? அல்ஹம்துலில்லா. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாக்கு ஒரு அழகான பெயர் இருக்குது. அல்லாஹ்வுடைய திருநாமங்களில் ஒரு திருநாமம், அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? அல் லத்தீஃப். அல் லத்தீஃப் அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? நுட்பமானவன், மென்மையானவன், இரக்கமுள்ளவன் அப்படின்னு அர்த்தம். சரியா? அல் லத்தீஃப் அப்படின்னா மிக நுட்பமானவன், மிக இரக்கமுள்ளவன், அதுக்கப்புறம் மிக மென்மையானவன் அப்படின்ற அர்த்தத்தை எல்லாமே கொடுக்கும் அல் லத்தீஃப் அப்படின்னா. ஓகேவா? அல்லாஹ்வுடைய திருநாமங்களில் ஒரு திருநாமம் என்ன? அல் லத்தீஃப். ஓகே, ஒரு அருமையான ஹதீஸை நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? இது முஸ்லீம் கிதாபில் பதியப்பட்டிருக்கு. இன்னும் பல கிதாபுகளில் இது வந்து பதியப்பட்டிருக்கு. இதை வந்து யார் தெரியுமா அறிவிக்கிறா? ஷத்தாத் இப்னு அவுஸ் அப்படின்னு சொல்லக்கூடியவர். அவர் பேர் ஷிதாத் இப்னு அவுஸ் ரதியல்லாஹு அன்ஹு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இந்த ஹதீஸை பார்க்கலாமா? அன் ஷத்தாத் இப்னு அவுஸ் ரதியல்லாஹு அன்ஹு கால ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னல்லாஹ கதபல் இஹ்சான அலா குல்லி ஷை. இன்னொரு தடவை சொல்கிறேன், இன்னல்லாஹ கதபல் இஹ்சான அலா குல்லி ஷை. இன்னொரு தடவை படிச்சுக்கலாமா? இன்னல்லாஹ கதபல் இஹ்சான அலா குல்லி ஷை அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லா பொருட்களின் மீதும் நல்ல முறையில் நடந்து கொள்வதை அல்லாஹ் கடமையாக்கியுள்ளான் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறதா ஷத்தாத் இப்னு அவுஸ் ரலியல்லாஹு அன்ஹு நமக்கு அறிவிக்கிறாங்க. சரியா? என்ன அர்த்தம்? எல்லா பொருட்களின் மீதும் நல்ல முறையில் நடந்து கொள்வதை அல்லாஹ் கடமையாக்கியுள்ளான். இன்னல்லாஹ கதபல் இஹ்சான அலா குல்லி ஷை. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல்லாஹ் படைச்ச எல்லா படைப்புகள் மேலேயும் நம்ம இரக்கமாக இருக்கணும் அப்படின்னு அல்லாஹ் நமக்கு கடமையாக்கி இருக்கிறான். இன்னொரு ஒரு அழகான அருமையான ஹதீஸை பார்க்கலாமா? இப்போது இன்னொரு ஒரு ஹதீஸ் என்ன தெரியுமா? ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க. இது என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? அன் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா கால ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னல்லாஹ ரஃபீகுன் யுஹிப்புர் ரிஃப்கா ஃபில் அம்ரி குல்லிஹ். இன்னொரு தடவை சொல்கிறேன், இன்னல்லாஹ ரஃபீகுன் யுஹிப்புர் ரிஃப்கா ஃபில் அம்ரி குல்லிஹ்.
இன்னொரு தடவை, இன்னல்லாஹ ரஃபீகுன் யுஹிப்புர் ரிஃப்கா ஃபில் அம்ரி குல்லிஹ். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அதாவது ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாங்க? நிச்சயமாக அல்லாஹ் மென்மையானவன் ஆவான், ஒவ்வொரு காரியங்களிலும் அவன் மென்மையையே விரும்புகிறான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது புகாரி முஸ்லிம் கிதாபுகளில் பதியப்பட்டிருக்குது. சரியா? இதுக்கு என்ன அர்த்தம்? நிச்சயமாக அல்லாஹ் மென்மையானவன் ஆவான், ஒவ்வொரு காரியங்களிலும் அவன் மென்மையையே விரும்புகிறான். சரியா? ஸோ இதுக்கு அரபிக்கில் திரும்பவும் தெரிஞ்சுக்கலாமா? இன்னல்லாஹ ரஃபியகுன் யுஹிப்புர் ரிஃப்கா ஃபில் அம்ரி குல்லிஹ். ஓகேவா? அல்ஹம்துலில்லா. நம்ம வந்து இந்த ரெண்டு ஹதீஸையும் நல்லா படிச்சுக்கணும். ஓகேவா? இப்போ உங்களுக்கு ஒரு ரெண்டு கதை சொல்ல போகிறேன். இது வந்து நமக்கு யார் தெரியுமா இந்த கதையாக சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு இந்த ஸ்டோரி சொல்லியிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? அதாவது ஒரு மனிதனும் ஒரு நாயும் அப்படின்னு ஒரு கதை இருக்குது, அதை தெரிஞ்சுக்கலாமா? ஓகே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை சொல்கிறாங்க, அதாவது ஒரு மனிதர் வந்து ரோட்டில் நடந்து போயிட்டே இருந்தாராம். அப்போ அவருக்கு செம்மையாக தாகம் அடிச்சுச்சான். ஓகேவா? பயங்கரமாக தாகம் அடித்தோடனே அவர் ஒரு கிணறுக்கு பக்கத்துக்கு போனாராம். கிணறு பக்கத்தில் போய் அவர் அந்த கிணத்துல போய் அதில் தண்ணி இருக்கான்னு பார்த்துருக்காரு. அதை வந்து அதில் போய் அந்த தண்ணியை எடுத்து, கிணத்துலேருந்து தண்ணியை எடுத்து நிறையா தண்ணி குடிச்சாராம். ஓகேவா? தண்ணி குடிச்சிட்டு அங்கேருந்து வெளியில் வந்த உடனே அங்கே ஒரு நாயை பார்த்தாராம். ஓகேவா? அந்த மனிதர் வந்து ஒரு நாயை பார்த்தாராம். அந்த நாயை பார்க்கும் போதே பயங்கர டயர்டாக, ரொம்ப அப்படியே ரொம்ப சோர்ந்து போய் பயங்கர தாகத்தோடு அந்த நாய் இருக்கிறத அந்த மனிதர் பார்த்தாராம். ஓகேவா? உடனே அந்த மனிதர் வந்துக்கு ஞாபகம் வந்துருச்சான், நம்ம வந்து அப்படியே நம்ம கூட இந்த மாதிரி தானே ரொம்ப தாகத்தோடு இருந்தோம், நம்ம இப்போ நல்லா தண்ணி குடிச்சிட்டோம், இந்த நாய்க்கும் இதே மாதிரியே வந்து இந்த நாயும் அப்படி தான் இருக்குது, ரொம்ப தாகத்தோட காட்சி அளிக்குதே, அதுக்கும் நம்ம வந்து தண்ணி கொடுத்தா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாராம், அவர் போய் அவருடைய காலணி இருக்குது பார்த்தீங்களா, ஷூ இருக்குது பார்த்தீங்களா, அவருடைய ஷூவில் தண்ணி அந்த கிணத்துலேருந்து தண்ணியை எடுத்துகிட்டு வந்து அந்த நாய்க்கு கொடுத்தாராம். தண்ணி குடிக்க கொடுத்தாராம். அந்த நாயோட தாகத்தை தீத்தாராம். ஓகேவா? இப்படி தீர்த்த உடனே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவரோட இந்த சின்ன அமலை பார்த்துட்டு, ரொம்ப சின்ன ஒரு நல்ல நற்செயல் தானே, இதை பார்த்துட்டு அல்லாஹ் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு அவருடைய பாவங்கள் எல்லாத்தையுமே மன்னிச்சிட்டானாம். மன்னிச்சுட்டு அவருக்கு நன்மையை அதிகமாக எழுதினானாம். அது மட்டும் இல்லை, அவருக்கு ஜன்னாவை ப்ராமிஸ் பண்ணிட்டானா, ஜன்னா அவருக்கு கிடைக்கும்னு சத்தியமே செஞ்சிட்டான். சுபஹானல்லாஹ். அந்த அளவுக்கு ஒரு சின்ன நற்செயல் கூட நமக்கு ஜன்னாக்கு போகிறதுக்கு உதவியாக இருக்கும்.
சூப்பரான கதை தானே இது. அல்ஹம்துலில்லா. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு கதையாக சொல்கிறேன். இதுவும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொன்னாங்க. அது என்ன தெரியுமா கதை? ஒரு பெண்மணி, ஒரு பெண்ணும் ஒரு பூனையும். ஓகேவா? இதுதான் இந்த கதை. இது வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு பெண்மணி வந்து ஒரு பூனையை வந்து கட்டி போட்டு வச்சுட்டாங்க. ஓகேவா? தடுத்து வச்சுட்டாங்க. என்ன அப்படி பண்ணாங்க அப்படின்னு பார்த்துடலாமா? அதாவது ஒரு பெண்மணி வந்து ஒரு பூனைக்கு வந்து சாப்பாடே கொடுக்கல. அதுக்கு பசிக்கும் தானே, அதுக்கு சாப்பாடே கொடுக்கல. ஓகேவா? அந்த பூனை வந்து சாப்பாட்டுக்காக ஏங்குது. ஆனால் இந்த பெண்மணி இல்லை, அவங்க வந்து அந்த பூனைக்கு சாப்பாடே கொடுக்காம பட்டினியாகவே போட்டு வச்சுருந்தாங்க. அதனால் அந்த அந்த பூனை என்ன தெரியுமாச்சு, பட்னியிலேயே அப்படியே பசியிலேயே துடிச்சு துடிச்சு அந்த பூனை இறந்து போயிடுச்சு. இதை பார்த்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாக்கு பயங்கரமாக அந்த பெண்மணி மேலே கோவம் வந்துருச்சு. ஓகேவா? அதனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பெண்மணிக்கு நரகத்தை வந்து வாக்களிச்சிட்டான். அந்த நரகத்தை வந்து அவங்களுக்கு வந்து சத்தியம் பண்ணிட்டான், இது இந்த பெண்மணிக்கு நரகம்தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஒரு கெட்ட செயல் தானே இது. சாப்பாடு போடாமல் பசிக்கக்கூடிய ஒருத்தவங்களுக்கு சாப்பாடு போடாமல் இருக்கிறது எவ்வளோ பெரிய பாவம் தானே. அது யாராக இருந்தாலும் சரி, அது பூனையாக இருந்தாலும் சரி, எந்த உயிரினமாக இருந்தாலும் சரி, அதை வந்து பட்டினியாக போட்டோன்னா அல்லாஹ்வுக்கு பிடிக்குமா? அல்லாஹ்வுடைய படைப்பு தானே பூனையும், அதுக்கு போய் பட்டினி போடலாமா? இந்த பெண்மணி செஞ்சதுனால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நரகத்தை இந்த பெண்மணிக்கு வாக்களிச்சிட்டான். சரியா? ஸோ அப்போ நம்ம ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த கெட்ட செயல் அல்லாஹுக்கு பிடிக்காததுனால, அல்லாஹ்வை திருப்திப்படுத்த முடியாததுனால அல்லாஹுக்கு இந்த மாதிரி பண்ண பிடிக்குமா? கண்டிப்பாக பிடிக்காதானே. அப்போது வந்து இந்த பெண்மணிக்கு என்னாச்சு? நரகம்தான் அப்படின்னு அல்லாஹ் தீர்ப்பளிச்சிட்டான். ஓகேவா? அப்போ நம்ம யார் மாதிரி இருக்கணும்? நம்ம அந்த மனிதர் மாதிரி இருக்கணும். அந்த மனிதர் என்ன பண்ணார்? அந்த நாய்க்கு வந்து தண்ணி கொடுத்து அதுக்கு உதவி செஞ்சார் இல்லையா? அதை தாகத்தை தீர்த்தார் இல்லையா? அவருடைய பாவங்கள் எல்லாமே மன்னிக்கப்பட்டுருச்சு இல்லையா? அப்போது அந்த மாதிரி நம்மளும் இருக்கணும் இல்லையா? நம்ம அந்த பெண்மணி மாதிரி இருந்துடக்கூடாது. நம்ம எப்பொழுதுமே மனிதர்களாக இருக்கட்டும், விலங்குகளாக இருக்கட்டும், இல்லை மரம் செடி கொடிகளாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நம்ம வந்து அது மேலே எப்படி இருக்கணும்? இரக்கமுடையவங்களாக இருக்கணும். அப்போ தான் நம்மளால் ஜன்னாக்கு போக முடியும் இல்லையா? சுபஹானல்லாஹ். முஸ்லிம்ஸ் எல்லாருமே வந்து இரக்கம் குணமுடையவங்களாக இருப்பாங்க. சுபஹானல்லாஹ். நம்மக்கிட்ட ஒரு நல்ல பழக்கத்தை வளர்த்துக்கணும். என்ன பழக்கம்? மனிதர்கள், விலங்குகள், மரம் செடி கொடிகள், அப்புறம் மற்ற எல்லா உயிரினங்கள், ஜீவராசிகள் எல்லாத்துக்கிட்டேயுமே நம்ம இரக்கமாக நடந்துக்கணும், நுட்பமாக நடந்துக்கணும். யாரையும் வந்து துன்பப்படுத்தக்கூடாது, யாரையும் வந்து காயப்படுத்தக்கூடாது. எல்லாத்தையுமே அழகான முறையில் நம்ம வந்து எல்லாரையுமே கவனிச்சுக்கணும். ஓகேவா? அல்ஹம்துலில்லா. இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பாடம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு தானே? அல்ஹம்துலில்லா. இந்த ஹதீஸையும் நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம படிச்சுக்கணும். ஓகேவா? ஜஸக்கும் அல்லாஹு ஹைரன், பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.